இன்னைக்கு என் பொண்ணுக்கு birthday. அவங்கள நான் இன்வைட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவங்க வந்தது.
இது இப்போ நீங்கள் பொம்மையை விட இது வாங்கி கொடுத்தீங்கன்னா எப்போ வேணாலும் அவங்க வச்சிருப்பாங்க.
இதுதான் யூஸு.
மோனி மோனி. ஏ, அவரை உள்ள விடாதீங்க.
Okay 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 சாமி.
சூப்பர் சூப்பர். இந்தா, நீயே வச்சுக்கோ. அவ்வளவுதான்.
அப்பாக்கு அப்பாக்கு.
அப்பா கொடு. அப்பா இந்தா. அப்பா இந்தா. அப்பா இந்தா. ஏய், வாங்கிக்க, அப்பாட்ட வாங்கிக்க. அப்பா கொடு. அப்பா கொடு, அப்பா கொடு. அக்காக்கு, அக்கா கொடு, அக்கா கொடு.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சீதாவோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். என்னம்மா அவங்க பிறந்த நாளுக்காக வந்திருக்கோம். இப்போ இவங்க எப்படி ஃப்ரெண்டானாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சொல்லுங்க.
எப்படி ஃப்ரெண்ட் ஆனாங்க?
பாப்பாவுடைய டான்ஸ் கிளாஸ்ல இவங்க பொண்ணும் டான்ஸ் பண்றாங்க, நானும் எங்க பொண்ணும் டான்ஸ் பண்றாங்க.
சரி
நாங்க ரெண்டு பேரும் அங்க வந்திருக்கும் போது நாங்க நிறைய விஷயங்கள் பேசினோம், ஷேர் பண்ணோம். அப்படி நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம். இன்னைக்கு என் பொண்ணுக்கு birthday, அவங்கள நான் இன்வைட் பண்ணியிருக்கேன்.
சரி சரி
அவங்க வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு அவங்க வந்தது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எங்க வீட்டுக்கு வர்றது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி,
எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாப்பா எல்லாம் என்கிட்ட எல்லாம் வந்தாங்க, நல்லா அழுகலை, சமத்தா இருந்தாங்க.
சரி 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 சரி.
புதுசா தானே வர்றான், இருந்தாலும் அழுகலை.
ஆமாம்
புதுசா ஒரு முகத்தை பார்க்கையில அழுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை எதுவும்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா ஜாலியா இருந்தாங்க அவங்களும்.
ஆ.
ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியா இருந்துச்சு.
இவங்க வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
டிங் டிங் டிங். ஏ.